ராகுல் காந்தி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இந்த முயற்சியை செய்து பார்த்து தங்களுடைய பலம் என்ன என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் அவர் வந்து விஜயினுடைய திருமாவளவனுடைய கட்சியினுடைய திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமா இருக்கும் ஏன்னா திமுக இது வரைக்கும் எந்த ஒரு ஒரு அபார்ட்மெண்ட் எலக்ஷன் கூட வந்து ஒரு கூட்டணி இல்லாமல் சந்திச்சது கிடையாது ஆனா இன்னும் சொல்ல போனா பாஜக அதிமுக என்ற கூட்டணியே வந்து இன்னைய தேதிக்கு இட்ஸ் பேப்பர் டைகர் இன்னும் அண்ணாமலை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய இடத்துல இல்ல அப்போ ஆனா இது வந்து ஒரு பிரிக்ஷனை ஏற்படுத்தும் கண்டிப்பாக அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் தமிழக பல்ஸ்

ஒன்ஸ் அகைன் உங்களோட இதன் கிடைந்த மாலை வணக்கங்கள் சார் உங்களுக்கு சார் நமஸ்காரம் நமஸ்காரம் டு தமிழ் வியூவர்ஸ் அண்ட் ஆல்சோ யூ ஆல் டுங்க்யூ சார் ஸோ இப்போ எடுத்தோடனே ஒரு பார்ப்பான ஒரு கொஸ்டின் கேட்கலான்னு விரும்புகிறேன் ஸோ இப்போ ஒரு ரூபர் ஒன்று போயிட்டு இருக்கு இப்போ இந்த மாதிரி விஜய் வந்து போய் இஸ் கோயிங் டு மீட் ராகுல் அண்ட் காங்கிரஸ் இஸ் கோயிங் டு செப்பரேட் ஃப்ரம் டிஎம்கே அண்ட் நவுட் நம்ம டோலர்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக வந்து சீட்ஸ் பிளஸ் திரும்பவும் இன்னைக்கு வந்து ஊர்வலம் போயிருக்காரு தனியாக திருச்சியில் ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் வந்து இப்போ இவங்க நாலு பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு வெற்றிகரமான கூட்டணியாக ட்ரை பண்ணுறாங்களா இல்லை சும்மா இது ஹூமரா இல்லை வந்து இட் பாசிபிள் பாசிபிலிட்டி உங்க பார்வை என்ன சார் சார் பி சிதம்பரம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு சில மாதங்களாக இந்த முயற்சி எடுத்துட்டு இருக்காரு அதாவது காங்கிரஸ் வந்து திமுக ஆலையன் செலவிட்டு வெள்ள வரணும் என்பது ராகுல் காந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே அவருடைய ஒரு அபிப்பிராயம் ஆயிருக்கு ஏன்னா சதர்ன் டி ஸ்டேட்ஸ் அதுலதான் வந்து ராகுல் காந்தி காங்கிரஸ் உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றார் இன்ஸ்பைட் ஆஃப் அவங்க அந்த எட்டு பத்து சீட்டோ ஒன்பது சீட்டோ பத்து சீட்டோ வின் பண்ணாங்கன்றது இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஒரு முயற்சி செய்து காக்கணும் என்று ராகுல் காந்திக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கு சோனியா காந்தி அந்த காண்ட்ரிக் இந்த இந்த அலையன்ஸ் டிஎம்கேவோட அலையன்ஸ் கண்டினியூ ஆகணும் என்பதில் ரொம்ப தீர்க்கமாக இருக்காங்க சோ இது இஸ் பிட்வீன் ராகுல் காந்தி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இந்த முயற்சியை செய்து பார்த்து தங்களுடைய பலம் என்ன என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கறதுல தேர் வெரி வெரி கிளீன் சோ ராகு ராகுல் காந்தி அந்த ஒரு ஒரு ஐடியா இருக்கிறதுனால பி அவர்கள் இத வந்து இந்த முயற்சியை சில மாதங்களாக அவர் செஞ்சிட்டு இருக்கார் ஒன் ஆஃப் த ரீசன் பிரசாந்த் கிஷோர் மூலமாக அதிமுக கூட கூட்டணி இல்லை அது ஜனவரி மாதத்தில் தான் முடிவெடுப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு உண்டான காரணமும் இதுதான் ஒரு கூட்டணி ஏற்பட வாய்ப்புகள் பிளாய் அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி கம்யூனிஸ்டுகளும் சில கேள்விகள் எங்களுக்கு அதிக சீட்டு வேணும் என்று ஆரம்பத்துல இருந்தே கேக்குறாங்க அவங்க எல்லாருமே வந்து என்னன்னா அதிமுகவுடன் பாஜக சேராது அப்ப அது அந்த ஒரு ஆஹ் அந்த ஒரு இதை நெகோசியேஷன் பார்கெயின் வச்சுக்கலான் இருந்ததை வந்து மார்ச் மாதத்தில் மார்ச் மாதத்துல இந்த கூட்டணி அறி அறிவிச்சிட்டாங்க ஏப்ரல் மாதத்துல சோ அதனால வந்து தேர் எக்ஸ்ப்ளோரிங் அதர் ஆப்ஷன் ஃபார் ஷுர் இதுல என்னன்னா பிசிகாவும் காங்கிரஸும் இது இந்த விஜயோட இருக்கிற கூட்டணிக்கு ஒரு ஆர்வம் தெரிவிப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் விஜய் ஓட்ட யார் ஓட்ட கலக்குறாங்கன்னா சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ல மைனாரிட்டி ஓட் விச் இஸ் காங்கிரஸ் ஓட் த கிறிஸ்டியன் ஓட்ஸ் நார்தர்ன் டிஸ்ட்ரிக்ஸ்ல இந்த தலித் ஓட்ஸ் தான் மிகப்பெரிய அளவில் ஒரு அந்த ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் நார் நூற்றம்பது நூத்தி அறுபது கிலோமீட்டர் நார்த் ஆஃப் விக்ரவாண்டி அவர் வந்து விஜயினுடைய மேஜர் பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தலித்துகளினுடைய ஓட்டு இஸ் திருமாவளவனுடைய கட்சியினுடைய ஓட் பேஸ் அதை தான் வந்து மிகப்பெரிய அளவில் அவர் வந்து இருக்கிறாங்க அதாவது இப்போதைக்கு எல்லாமே இட்ஸ் ஆல் ஹைபோகல் பிகாஸ் இது எல்லாமே ஒப்பீனியன் போல்ஸா தான் இருக்கு விஜய் இஸ் ஸ்டில் அன்டெஸ்ட் பல ஒப்பீனியன் போல்கள் நீங்க மக்கள்கிட்ட பேசும்பொழுது இந்த மாதிரியான ஒரு டெமோகிராஃபி ஆஃப் பீப்புள் விஜய்க்கு ஒரு ஆதரவு சொல்றாங்க ஒரு பிரபல சாணக்கியா வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்சார் வரைக்கும் விஜய் கிடைக்கும் அப்படின்றாரு என்னுடைய நண்பர் ஜேவிசினுடைய போல் வந்து ஒரு கொலாஹலாஸ் இந்த சேனல்ல டெலிகாஸ்ட் ஆச்சு ஒரு பத்து நாளைக்கு அவர்கள் ஒரு பத்து முதல் பதினைந்து பதினைந்து சதவீதம் வரை பல இடத்துல சொல்றாங்க என்னுடைய அம்புல் ஒப்பீனியன் கன்சர்வேட்டிவா ஃபைவ் டு எயிட் ஃபைவ் இஸ் வேர் மை கன்சர்வேட்டிவ் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போனா ஒரு எயிட் பர்சன்டேஜ் ஓட்சர் தான் விஜய்க்கு இருக்கும் அதை தாண்டி இருப்பதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு தான் பார்க்கறேன் இருந்தாலும் அது ஒரு கான்சன்ட்ரேட்டட் நான் சொல்றது ஃபைவ் டு எயிட் அக்ராஸ் ஸ்டேட் பட் ஆனால் ஒரு கான்சன்ட்ரேட்டட் பேக்கெட்ஸ்ல அவர் வந்து பத்து பதினஞ்சு சென்னை மாதிரி ஒரு இடங்கள்லயோ திருவள்ளூர் மாதிரி ஒரு இடங்கள்லயோ அந்த நார்த் ஆஃப் விக்கிரவாண்டியில ஒரு சிக்னிபிகன் போஸ்ட் டெல்டா ரீஜன்லயும் சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ் போறதுக்கு இடத்துல கிரிமினல் கன்னியாகுமரி வரைக்கும் அவர் கொஞ்சம் ரொம்ப ஃபீபிளா டூ த்ரீ பர்சன்டேஜ் அந்த மாதிரி இருப்பார் இப்போதைக்கு ஒரு நிலைமை கொங்கு மண்டலத்துல ரொம்ப மிக குறுகியா நம்பர் தான் அவருக்கு வரும்ன்றது தான் என்னோட அபிப்பிராயம் சிட்டிஸ்ல விஜய்க்கு ஒரு பெரிய ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா தே ஆர் ஈட்டிங் இன்டூ காங்கிரஸ் அண்ட் விசி காஸ் ஓட்ஸ் அப்போ அண்ட் சம் அமௌண்ட் ஆஃப் டிஎம் கே சம் அமௌண்ட் ஆஃப் ஏடிஎம்ப்கே எல்லாமே இருக்கு பட் ஏன்னா இந்த மெஜாரிட்டி டிஸ்ட்ரப்ஷன் யாருக்கு நடக்குதுன்னா காங்கிரஸ்னுடைய மைனாரிட்டி ஓட்ஸ் எஸ்பெஷலி கிறிஸ்டியன் மைனாரிட்டி ஓர்ட்ஸ் அண்ட் விசிகானுடைய தலித் ஓட்டுகள் அப்போ அவங்களுடைய இது இப் ஐவேர் காங்கிரஸ் லீடர் ஐவேர் திரு திருமா அவ்வளவு தனியாக எதுக்கு நான் டிஎம்கேட போயிட்டு என்னுடைய ஓட் ஷேரை குறைவதற்கு பதிலாக விஜயோட கூட்டணி வச்சிருந்தா அது இன்டாக்டா இருக்கும் அப்படி என்று ஒரு ஒரு நம்பிக்கை இது வந்து ஒரு ஒரு ஆப்ஷன் தான் பட் க்ளோசர் டு த எலக்ஷன் தான் இது ஒரு பெரிய அளவுல தெரிய வரும் அண்ட் விஜய் வந்து காங்கிரஸோட கூட்டணி அமைப்பது என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக இருக்கும் ஏன்னா திமுக இது வரைக்கும் எந்த ஒரு ஒரு அபார்ட்மெண்ட் எலெக்ஷன் கூட வந்து ஒரு கூட்டணி இல்லாமல் சந்திச்சது கிடையாது ஸோ காங்கிரஸோ விசிகாவோ வெளியே செல்லும் பட்சத்தில் அவர்கள் ஒரு மேஜர் ப்ளோவாக இருக்கும் ஸோ அது வந்து பாசிபிள் அப்படின்னு சொல்லுவேன்னே தவிர அந்த ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு என்பது இட்ஸ் நாட் அ ரூமர் இட் இஸ் அமௌண்ட் மெசேஜ் தான் நான் பார்க்குறேன்

இந்த ஒன் எலெக்ஷன் ஒன்றராக மாறுவதற்காக அதுக்காக அவர் வந்து அரசியலுக்கு வரல அன்லெஸ் சர்வீஸ் யாரோ பிளான் பண்ணி வச்சிருந்தாலே ஒழிய அவர் வந்து அந்த ஒன் எலெக்ஷன் ஒன்றராக இருப்பதற்கு விஜய் வந்து தயாராக இருக்க மாட்டாங்க சோ அதனால வந்து அவருக்கு அலையன்ஸ் தேவை அந்த அலையன்ஸ் எந்த அலையன்ஸ்ன்றது ஒரு முக்கியம் இப்போ காங்கிரஸ் விசிகா அண்ட் ஒரு விஜயனுடைய காவேகா இந்த கட் மாதிரி ஒரு கூட்டணி கம்யூனிஸ்ட் ஜாயினிங் அந்த மாதிரி ஒரு கூட்டணி இருந்தால் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அவங்க வந்து அந்த கூட்டணி வந்து வெற்றி பெறும் சான்ஸ் இல்லை பட் ஒரு த்ரீ கார்னர் வெரி ஸ்ட்ராங் அப்போ பாமக எங்க போறாங்கன்னு பார்க்கணும் தேமுதிக எங்க போறாங்கன்னு பார்க்கணும்

ஒரு நூத்தி ஐம்பது சீட்டு அதாவது கூட்டணி ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எழுபது சீட்டு வாங்குவாங்க திமுக ஆந்தேர்வோன் நூத்தி பதினேழு தாண்டி நூத்தி எழுபத தாண்டுவதற்குண்டான வாய்ப்பு இன்றைக்கு தேர்தல் நடந்தார் ஏன்னா அவர்களுடைய பலமே அந்த கூட்டணியும் சர்பிரைஸ் ஆப்போசிஷன் டிவைடட் ஆப்போசிஷன் ரெண்டு தான் அவனுடைய பலமே சோ அதனால வந்து இந்த தரப்பு ஒரு ஸ்ட்ராங் கூட்டணி அமைந்தாலோ இல்ல அவர்களுடைய கூட்டணி ஒரு பிளவு ஏற்பட்டாலோ அது திமுகவுக்கு மிகப்பெரிய பாதகமாக அமையும் அப்போ இந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட் அவங்க வந்து ஒரு கிங் மேக்கரா மாறுவாங்களே தவிர அவங்க ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்துல இருக்க மாட்டாங்க என்னுடைய பார்வை ஆனா இன்னும் போனா பாஜக என்ற கூட்டணியே வந்து இங்க தேதிக்குற பேப்பர் அது வந்து உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு தொண்டர்கள் மத்தியில ஒரு ஒரு சுமுகமான உறவு வரல இதெல்லாம் வந்து களைவதற்கு ஒரு வாய்ப்பா ஒரு டைம் இருந்தாலும் இதை வந்து கலைஞ்சாலே ஒழிய இந்த கூட்டணியும் வந்து எல்லாமே ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் வந்து நிற்கும் ஆனா தாவேக்கா தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இல்லை கிங் மேக்கரா மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை இது பண்ணிக்கலாம் ரைட் ரெண்டு பேர்ல யார் பக்கம் போறாங்க அப்படிங்கிறத வச்சு சலுகைகள் வாங்கிக்கலாம் இல்லையா ஜெயிக்க முடியாது ஆனா இந்த கேன் ஸ்பாயில் டிஎம் கேஸ் சான்சஸ் இல்லையா அந்த மாதிரி ஸ்பாயில் டிஎம் கே சான்சஸ் பட் ஏனா திமுகவுக்கு இப்ப இருக்க கூடிய பலம் நான் சொன்னது என்னன்னா டிவைடட் ஆப்போசிஷன் அவங்களுடைய யுனைட்டட் கம்பெனி பிளஸ் பணம் ஓட்டுக்கு பணம் இது மூணு தான் அப்ப இவங்களுக்கு ஆப்போசிஷன் ஒரு யுனைட் ஆகி இவங்களுடைய கூட்டணி பிளந்து அந்த பணம் தான் இருக்கும் அந்த பணத்தை நம்பி ஒண்டி எலெக்ஷன் போக முடியாது ஸோ திமுக வந்து ஒரு ஐம்பது அறுபது தொகுதி வந்து இவங்க ஒரு ஐம்பது அறுபது தொகுதி வந்தா கூட உங்களுக்கு ஸ்டில் ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் வந்து நிற்கும் பட் அட்வான்டேஜ் ஏடிஎம்கே கம்பைன் அந்த மாதிரி ஒரு திமுக கூட்டணி உடைந்து விஜயோட ஒரு கூட்டணி அமைந்தோம் அட்வான்டேஜ் ஏடிஎம்கே கூட்டணி என்டிஏ கூட்டணி தான் சொல்லுவேன் பட் இந்த மாதிரி உடஞ்சி வரும்போது அப்போ அப்ப அண்ணாமலையோட அண்ணாமலையோட கான்ட்ரிபியூஷன் இருந்த வாகனம் இல்லையா இல்லை கூட்டணி என்பதை டெல்லி தலைமை முடிவெடுத்த பிற்பாடு இன்னும் அண்ணாமலை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக தான் சொல்லுவேன் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் நான் வந்து பாஜக வளரணும்னு நினைக்கிறேன் பாஜக ஆட்சி இது இந்த கொஸ்டினே வந்து ஒரு ஸ்டேட்ஸ்மேனா இருக்கக்கூடிய வந்து அவாய்ட் பண்ணிருக்கு கட்சி முடிவு எடுத்திருக்கு பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அதை நோக்கிதான் ஒரு தொண்டனா செல்வேன் என்பதுதான் ஒரு தலைவனுடைய ஒரு இதுவா இருக்கும் சி யூ ஐ ஹாவ் ஹண்ட்ரட் டிஸ்பியூட்ஸ் அண்ட் டிஃபரன்சஸ் அது கட்சிக்கு உள்ள பேசப்படுவதா இருக்கணும் தவிர கட்சிக்கு வெளியில ஒரு டிசிஷன் எடுத்து அனௌன்ஸ் பண்ணப்பட்ட டிசிஷனை மாற்றி பேசுவது கண்டிப்பாக இத இந்த கூட்டணியை வந்து உடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி அப்கோர்ஸ் இன்றைய தேதிக்கு அண்ணாமலை சொல்வதுதான் நிதர்சனம் என்று அதுதான் கூட்டணியினுடைய மந்திரமா இருக்குமான்னா இல்ல ஏன்னா அமித்ஷா அவர்கள் தான் அதனுடைய தலைமை ஏற்று சொல்லியிருக்கார் அவர் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார் அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய இடத்துல இல்லை அப்போ ஆனா இது வந்து ஒரு பிரிக்ஷனை ஏற்படுத்தும் கண்டிப்பாக அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் சோ அப்ப என்ன ஆகும் இது மேல மேல பேச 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 அவரை ஐசோலேட் தான் பண்ண ஆரம்பிப்பாங்க போத் ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி அண்ணாமலை அவர்களை ஐசோலேட் பண்ண ஆரம்பிப்பாங்க ஏன்னா அவர் எந்த இடத்துல உள்ள இடத்துக்கு வந்தாலும் இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிடுவார் அப்படின்ற ஒரு இதுல ஒரு ஐசோலேஷன் ஆரம்பிக்கும் இட்ஸ் நாட் குட் ஃபார் இஸ் பொலிட்டிகல் கரியர் சோ அத வந்து அவரும் உணர்ந்திருக்காரு என்பதுதான் நான் உணர்ந்திருப்பார் என்பது என்னுடைய அபிப்பிராயம் ஆனா அந்த ஒரு மொமெண்டரி இதுல வந்து தன்னுடைய ஒப்பீனியனை சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறத வந்து அந்த ஒரு கம்பல்ஷனை ஐ திங்க் அண்ணாமலை லீடர் லைக் அண்ணாமலை ஷுட் ரெஸ்ட்ரிங் ஸோ அதனால இந்த மாதிரி பேச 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 அண்ணாமலை கான்ட்ரிபியூஷன் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை ஒரு பர்பஸ்ஃபுல்லா ஒதுக்க ஆரம்பிப்பாங்க ஒரு பிஜேபியும் ஏடிஎம்கேவும் அது தேவையில்லை அதனால கான்ட்ரவர்சியும் பிரச்சனைகளும் தான் நிறைய வந்துட்டு இருக்கும் அப்படின்ற ஒரு நினைக்கக்கூடிய கட்டாயத்துல வந்தாங்கன்னா அவரை வந்து அட்லீஸ்ட் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இருந்து ஐசோலேட் பண்ணுவதற்குண்டான வாய்ப்பு அப்ப எப்படி அவாய்ட் பண்ண முடியும் அவரை அவரத்துக்கு நீங்க வந்து வெஸ்ட் பெங்கால்னுடைய எலெக்ஷன் இன்சார்ஜா போடலாம் அங்க போய் நீ கேம்ப் பண்ணி வேலை பண்ணு ஆறு மாசத்துக்கு வேலை பண்ணுன்னு சொல்லலாம் நாட் ஈவன் ஃபார் கேரளா பட் கீப்பிங் இன் வெஸ்ட் பெங்கால் ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்தாங்கன்னா அப்போ வந்து ஒரு மெசேஜ் ரொம்ப கிளியரா இருக்கும் அவர் வந்து இந்த இங்க இன்வால்மெண்ட்டே இருக்கார் சோ அண்ணாமலை அவர்களுடைய இன்வால்மெண்ட் இங்க இருக்கணும் என்றால் அவரும் அது இந்த கூட்டணி அவருக்கு பிடிக்காம இருக்கலாம் நிறைய பேருக்கு பிடிக்கல நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் போது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து ஐ வாஸ் ப்ராபிகேட்டிங் ஒரு நேரடிவ் செட் பண்ணிட்டு தேசியம் வாசஸ் திராவிடம் அதிமுகவுடன் கூட்டணி கூடாது என்பது என்னுடைய மிகப்பெரிய அபிப்பிராயமா இருந்தது ஏன்னா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கூட்டணி விஷயங்கள்ல நிறைய கோ டு பர்சன் நிறைய வந்து டேட்டா அனாலிசிஸ் எல்லாம் பண்ணி இரு த இரு தரப்புக்கும் ஐ வாஸ் ஒர்க்கிங் ஆன் அப்போ அதுங்க நடந்த சில விஷயங்கள் எனக்கு அதிமுக மேல வந்து ஒரு குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல எனக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி அதனால என்னுடைய வாய்ஸ் அம் நோ ஒன் பார்ட்டில ஒன்னும் கிடையாது அம் ஜஸ்ட் அவுட் சைடர் ஹாவ் அ பிளாட்ஃபார்ம் டு ஷேர் மை தாட்ஸ் மை ஐடியாஸ் டு செவரல் அந்த மாதிரி நிறைய பேர் ஆதரவா இருந்தாங்க சொல்ல போனா பாண்டே போன்றவர்களோ கோலாகலாஸ் போன்றவர்களோ இல்லைன்னா வந்து ஜே வி சி ஸ்ரீராம் போன்றவர்களோ இல்லை இல்ல அந்த கூட்டணி வேண்டும் என்று நினைச்சாங்க கடைசியில் எவென்ச்சுவலி கூட்டணி அமையல அது நல்லது கெட்டதுன்றதை தாண்டி அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிட்ட வரும்போது அந்த கூட்டணி அவசியமாகப்பட்டது அதனால நான் இன்க்ளூடிங் மை பிகாஸ் இந்த ஆட்சி ஆட்சி போக போக வேண்டும் வேண்டும் என்பது ஒரு ஒரு பரவலான கருத்தா இருக்கு திமுக திமுக இரண்டாயிரத்தி அடுத்த வந்ததுனால் பலதரப்பட்ட கஷ்டங்கள் வரும் நாட்டினுடைய நலனுக்காக அந்த கூட்டணி அவசியமா இருக்கு கட்சி முக்கியம் இல்லை நாடு முக்கியம்னு வரும்போது கூட்டணி அவசியமா இருக்கு பல பேருக்கு இந்த கூட்டணி பல பேருக்கு பிடிச்சிருக்கலாம் பட் மொமெண்ட் பார்ட்டி ஹையர் அப்ஸ் டிசைட் பண்ண பிற்பாடு அதை வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் காரிய கார்த்தாக இருப்பவர்கள் அபைடு பை உதாரணத்துக்கு சொல்லப்பா நான் ரெண்டே ரெண்டு பேர் தான் உதாரணத்துக்கு சொல்லுவேன் சிவராஜ் சிங் சௌஹான் அண்ட் பட்னவிஸ் ஒரு செஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள்காக மத்திய பிரதேஷ் எலெக்ஷனை வின் பண்ணி கொடுத்த பிற்பாடு ஒரு ஹேண்ட் டவுன் விக்டரி வந்த பிற்பாடு அவர் சிஎம் இல்லை அப்படின்னாங்க அவர் எதிர்த்து போராடவில்லை எதிர்த்து ஒப்பீனியன் சொல்லல கட்சி டிசிஷன் அதிருப்தி இருக்கும் கண்டிப்பா அவருக்கு ஹி ஹேண்ட்ஸ் அதே மாதிரி பட்னவிஸ் அவர்களை துணை முதல்வராக முதல்வராக இருந்து ஏக்நாத் சிண்டே கவர்மெண்ட்ல துணை முதல்வராக இருக்கும் சொல்லும் போது கட்சியினுடைய முடிவு இந்த முடிவு அதை நான் ஏற்கிறேன் அவருடைய டைம் வரும்போது ஹி மேட் திருப்பி சிஎம் ஆனார் பட் அதுதான் ஒரு கட்சி அதுதான் வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் ஒரு பாரம்பரிய மிக்க ஒரு கட்சி அப்போ வேண்டும் அந்த பிசினஸ் ஆபரேட்டர் மைண்ட் செட் என்பது தலைவர்களுக்கு முக்கியம் தொண்டர்களை விட ஸோ அதனால்தான் வந்து இந்த இதுல வந்து லாங் ஸ்டோரி ஸ்டோரி ஷார்ட் இவர் அண்ணாமலை இதை பத்தி பேச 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 இந்த கூட்டணியை பற்றி ஒரு விரிசல் ஏற்படுமாறு பேசினார்னா அவர் ஐசோலேட் பண்ண ஆரம்பிப்பாங்க என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்